Welcome everyone. Na peru Pragyanayan, and everyone already giving me name Nayan Kutti Nayan. I'm so happy for that. So how to start here? First of all, I'm Nandri Rumba. Thank you Rumba Nandri, everybody, to come here and supporting us. All the media, everyone, and um, starting from. Uh, Gokul sir, thank you. Director sir, Sajo sir, thank you so much uh, for supporting. UK Central sir, our DOP, thank you so much. Our colleagues, Ugal, uh, Shwin, everyone, thank you so much for supporting me in this project. And everyone who came here today, uh, Punamal sir, sorry, <laughs> and everyone. Uh, you know i used to watch their movie in the tamil movie and i want to work with them and today they came here to support this project i'm so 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 rumba rumba happy <laughs> thank you so much everyone sir. <laughs> everyone sir I, uh, everybody sir so hope uh, everyone will like me and give me more uh, chance in the tamil

அப்புறம் எங்களை வாழ்த்த வந்த திருப்பூர் சுப்பிரமணியம் சார் நாசர் சார் உதயகுமார் சார் பொன்ராம் சார் சிவா சார் வீரா சார் எழில் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி போகிறப்பயே தள்ளுறப்பயே பார்த்து டைம் ஆயிடுச்சு அடுத்தது வெளில நிற்கிறாங்க பேசுங்கன்னா நான் என்ன பேசன்னு தெரியல படபடபடன்னு படம் இருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட் என்ன அப்படின்னா இதே சாலை கிராமத்தில் பிரசாஷுடி ஆப்போசிட்டில் வாட்ரு வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன் நான் இன்றைக்கி இந்த இடத்துல நம்மளோட படத்தோட ஆடியோ இருக்குது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஹாப்பியாக இருக்குது என்னுடைய தேங்க்யூ என்னுடைய நண்பர் உதயராஜ் மோகன் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரில உதயராஜ் உதயா மோகன் இவங்கெல்லாம் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு மேடை கண்டிப்பாக கிடச்சிருக்காது ஏன்னா வாட்ரு வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தப்போ சும்மா அப்படி பைக் விடுறதுக்கு வருவார் உதயா அப்போது மூஞ்சி காமெடியாக இருக்குது எதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தலைப்போதியாரில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து இவ்வளோ தூரம் நான் வந்தேன் அதுக்கு மிகப்பெரிய நன்றி உதயா மோகன் யூ ஸோ மச் நீங்கள் இல்லைன்னா இப்படி ஒரு மேடை எனக்கு கிடச்சிருக்காது அதே போல் நான் எங்கேயுமே என்னுடைய அம்மா மனைவி யாரையுமே வந்து ஒரு படத்துக்காக நான் வெளியில் கூப்பிட்டு வந்ததில்லை முதல் முறையாக எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் என் மனைவி என்னுடைய மகள் மகா மகாராணி அவங்கள நான் வர வச்சுருக்கேன் எங்கள் சொன்னாங்க இல்லையா ஃபேமிலி ஃபேமிலி மேம் ஃபேமிலினாங்களா அந்த ஃபேமிலியில் என் ஃபேமிலியும் இருக்கணுன்றதுக்காக என்னுடைய ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன் எனக்காக வந்த நண்பர்கள் சபு ஜன்னு பிரஜன் என் ஊருக்கு ரெண்டு உதாரி டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருமே வந்துருக்கேன் எனக்காக வந்துருங்க அதை தாண்டி மதன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர் துபாயில் இருக்கார் நேற்று நைட்டு கால் பண்ணி நாளைக்கு என்னோடய ஆடியோ லான்ச்சின்னு சொன்னேன் சொன்ன உடனே காலைல ரெண்டு நாற்பத்தஞ்சு ஃப்ளைட்டை போட்டு ரொம்ப நன்றி அதே போல் இப்போ நான் ரொம்ப பழக்கத்து வந்து அவங்க தான் அதே போல் என்ன டேரக்டர் செல்வா டைமண்ட் தோனி பட டைரக்டர் என்ன நிறைய பேர் எங்களுக்காக வந்திருக்கீங்க மஞ்சு சார் எனக்கு இந்த இடத்துக்கு வாய்ப்பு கொடுத்த மாறியண்ண தேங்க்யூ அண்ணா நீங்க கால் பண்ணி இப்படி ஒரு கதை இருக்கு நீங்க கேளுங்க பிடிக்குன்னு சொன்னீங்க ரொம்ப நன்றி அப்புறம் என் கூட என்ன வந்து ஒரு ஒரு தம்பி போல என்னுடைய அண்ணன் வந்து கூடி எல்லாரும் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி எல்லாருமே வந்து சகஜமா ஜாலியா எல்லாருமே பழகிட்டு ரொம்ப ஹாப்பியா பேசிப்போம் ஹீரோயின் எல்லாருமே கேட்டாங்க ஹீரோயினுக்கு உங்களுக்கு எப்படி கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரிங்க அவங்க பேசுற ஹெல்ப் கேட்கலாம் பார்த்தா டக்குன்னு திரும்பி யூகே சார் ஒண்ணும் இல்ல சார் நீங்க

அப்படி அது அப்படி ஊதுறன்னா இந்த டைலாக் நல்லா இல்ல இதை வேண்டாம் அப்படின்னு மெல்லமா போட்டுப்பாரு அப்படி சொல்லு ஆனா என்ன டைலாக் தேவையோ அந்த டைலாக் இந்த இடத்துல வச்சுக்கோங்க புகழ் அப்படின்னாங்க சரி நம்ம சேனல்ல இருக்க சாயல் இருக்கக்கூடாது எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள் நாற்பது வருஷமா ஒரு நடிகனாக இருந்ததுக்கு இப்போ ஒரு பெரிய சேலஞ்சை வச்சிருக்காங்க அவங்க நவரசங்களையும் மூஞ்சில தான் காமிக்கலாம்னு நினச்சேன் விரல் நுண்ணியில வச்சிருக்காரு அப்படின்னாங்க சஜுக்கும் எனக்கும் ரொம்ப நீண்டமான ஒரு உறவு இருக்குது ஹரி கூட அவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது சில நிகழ்ச்சிகள் அவருடைய நம்பர்களுக்குள்ளே பகிர்ந்துட்டு போறேன்னு நினைக்கிறேன் அது மைக்கில் சொல்ல முடியாது ஓகே சொல்லலாம் அவ்வளோ தப்பான ஒன்றும் விஷயம் இல்லை ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஹரிக்கு இணையான ஒரு ஃபாஸ்ட்டு ஏடி அவருக்கு இந்த படம் கிடைச்சதில் எனக்கு சந்தோஷம் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் சஜு பேசுகிறேன் சஜுவா சார் நான் தான் சார் அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்தினார் ஓ சரி சரி ஓகே என்னடா அப்படின்னா என் மாதிரி என்னுடைய ஆடியோ ரிலீஸ் இருக்குது ஐயோ நான் வர முடியாதா இன்றைக்கி எனக்கு ஒரு டப்பிங் இருக்குது உண்மையாக இன்றைக்கி ஒரு தெலுங்கு படம் நான் டப் பண்ண வேண்டியது அது அடுத்த வாரம் ரிலீஸு சரி நான் வரலன்ன சரி சார் ப்ளீஸ் ப்ளஸ் மீ சார் அப்படின்னு விட்டார் அப்புறமா கூகுள் வந்து யாருக்கு ஃபோன் பண்ணேன் எங்கே ஃபோன் பண்ணுமோ அங்கே ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி பண்ணி எங்க நீங்கள் எல்எம்எம் படம் இது டுவெல்த்து இருக்குது நீங்கள் காலையில் அங்கே போயிடுங்க நான் சொன்னேன் என்னக்கு டப்பிங் இருக்குது நான் எப்படி அதுக்கு போக முடியும் எல்எம்எம்

இது வந்து நான் மிகப்படுத்தப்படுற மிகைப்படுத்துற இதுவே கிடையாது அவ்வளோ ஒரு நல்ல மனசு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எதையுமே ஒரு தோல்வியாவோ ஒரு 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 இதுவாக எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவாரு அந்த மாதிரி முதலளி முதலாளிகள் இல்லாதது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளிக்கு என்னென்ன ஒரு லட்சணங்கள் வேண்டுமோ அத்தனையும் உண்டு அவர்கிட்ட கண்டிப்பும் உண்டு பரந்த மனதும் உண்டு ஹெல்ப் பண்ணுற குணமும் உண்டு வெறும் வியாபாரம் மட்டும் இல்லை சரி விட்டு கொடுக்குற குணமும் எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு அவருடைய பிள்ளைகள் எனக்கு முன்னால் வளர்ந்தவங்க அவங்கெல்லாம் இதை பண்ணுறாங்கன்னும் போது நான் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியது வந்து இது இந்த மேடைக்கு வந்த பிறகு தான் இங்க இங்கே வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா அவருக்கும் தயாரிப்புக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது சைனா இந்தியா மாதிரி அது இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தெரியும் ஆனால் அவர் ஒரு திறனை கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட அறிமுகப்படுத்தி அதை வந்து வெற்றி அடையிற அளவுக்கு அது யாரோ சொன்னாங்க அவர் வெற்றி அடையவும் செஞ்சிருவாரு என்ன ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆதரவை வந்து ஒரு புதிய திறமைக்கு கொடுக்கறது கொடுத்ததுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் மரியாதையும் இந்த இந்த தொடர்பு அப்படியே நீங்க வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்த டைரக்டர் வெற்றி பெறுவாரு வெற்றி பெற மாட்டார்னு கண்டுபிடிச்சு நீங்க அனுப்புங்க நாங்கள் எல்லாம் ஏத்துக்கிறோம் மற்றபடி தொடர்ந்து அதான் தொடர்ந்து அனுப்புங்க இன்னைக்கு நிறைய வர்ற படங்களை நேத்து ஒரு படம் பார்த்தேன் பூக்கின்னு ஒரு படம் இந்த படங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பத்து வயசு கம்மியா மாதிரியே தெரியுது ஏன்னா இந்த யூத் கிட்டேருந்து வர்ற இந்த இளம் ந நடிகர்கள் இயக்குனர்கள் கிட்ட வந்த ஒரு விஷயம் ரொம்ப உற்சாகமாக இருக்குது ரொம்ப அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்குது ஃபோர் இடியட்ஸ் த்ரீ இடியட்ஸ் ஒரு மாபெரும் படம் வந்துச்சு அதை விட பெருசாக இந்த படம் வெற்றி அடையணுமன்றது என்னுடைய ஆசை நிறைய புதிய திறன்கள் அஸ்வின் அஸ்வின் ஓகே ஓகே அஸ்வின்லாம் குழந்தை என் முடியல ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் புகழை பற்றி ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் தம்பி ஞாபகம் இருக்கான்னு நம்ம வந்து மதுரை ஏர்போர்ட்டில் மீட் பண்ணோம் நான் படின ஒரு மூலையில் உட்காந்துருந்தேன் இன்னும் உட்கார நீ உட்கா நான் வந்து நான் உட்காந்துருந்தேன் அது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன் அப்புறம் த இந்த தம்பி வந்துச்சு அப்போது உண்மையான முடி இருந்துச்சு இது உண்மையான முடி அந்த முடி எங்கப்பா அதுதான் நல்லா இருக்கு அதை கைட்டுடுங்க ஸோ முடியாது சார் வணக்கம் சார் சார் என்ன தம்பி என்ன இல்லை சார் நான் மாரி டிவி பண்ணுறேன் சார் இந்த குக் வித் கோமாளி பண்ணிட்டு இருக்கேன் அப்படியா தம்பி நல்லா பண்ணிட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் ஒரு பத்து பெண் பெண்கள் ஓடி வந்தாங்க பெண் குழந்தை சொன்னேன் வாங்கம்மா வாங்க சரி அப்படின்னு சார் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அவர் கூட போட்டோ எடுத்துக்கிறோன்னு என்ன தள்ளி உட்காரு எடுத்து எடுத்தாங்க ஓ சரி எடுத்துட்டு பிறகு திரும்பி நாங்கள் ஞாபகம் இருக்கா உனக்கு ஸோ இன்னைக்கு இது வந்து ஆ அது ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்போது வந்து அவர் அந்த ஷோ மட்டும்தான் தான் பண்ணிட்டு இருந்தார் இன்னைக்கு வந்து எல்லாேருக்கும் தெரியக்கூட ஒரு தெரியக்கூடிய ஒரு கதாநாயகர் வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி திறன்கள் புது புது திறன்கள் வரணும் இங்க பாசிட்டிவா சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே மரபு சார்ந்ததா சும்மா ஒரு மரபுக்காக பேசுவோம் அப்படின்லாம் கிடையாது இங்க பேசினவங்க எல்லாருமே மனசார இந்த படம் வெற்றி அடையணும் இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து படம் பண்ணணும்னு அந்த வாழ்த்துக்கள் நிஜமாகும் நீங்க எங்களுக்கெல்லாம் வந்து அப்பா மாதிரியே நல்ல முதலாளிகளாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் ஐ நினைக்கிறேன் தேங்க்யூ அப்புறம் ரவி மரியா ரவி மரியா இயக்குனராக இயக்குனரா பேசத்தான் நான் நடிகராக தான் பேசுவேன் ஏன்னா ரவிமாரி அவை எனக்கு பிடிக்கும் அது யாருக்குமே இல்லாத ஒரு தனி ஏன்னோ ஒரு ரிதம் அவருடைய பாடியில் நான் அவருடைய படங்கள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு வந்துட்டு இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியுது அவர் தான் சென்ட்ரல் ஃபிகராக இருக்கணும்னு அதே மாதிரி சொன்னாங்க சரி ஓகே ஸோ ஐம் ஸோ ஹாப்பி எங்களுடைய ஆரிய உதயகுமார் சொன்னார் எங்கள் ஐ மீன் இயக்குனர் சங்கத்தில் எங்க நடிகர் சங்கத்திலும் அவர் ரொம்ப முக்கியமான வந்து ஆளா இருக்காரு ஸோ ரொம்ப நல்லது ஐ வெரி ஹாப்பி பர்சனலி ஐம் வெரி ஹாப்பி ஃபார் வின்சென்ட் அசோகந்த் ஹி இஸ் சச் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் அவர் கூட நிறைய பழகி இருக்கோம்னு சொல்லலாம் நான் எல்லா நிறைய இடம் நம்ம ஏர்போர்ட்ல தான் சந்திச்சிருக்கோம் யூர் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ எம் ஸோ ஹாப்பி தட் யூ ஆர் கெட்டிங் திஸ் பிரேக் ஸோ வாழ்த்துக்கள் அன்பு வெற்றியாக மேட்டும் நன்றி ஆக்சுவலாக நான் ஜீபாவை அறிவு போது அந்த படத்தில் நாசர் சார் இயக்கியிருந்தேன் பயங்கரமாக நடிப்பார் இவர் மாதிரி நம்ம ஏன் நடிகனாக முடியாதுன்னு ஒரு பெரிய வித்தை எனக்கு உருவாக்குனதே சார் தான் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்து அவருடைய வாயால் புகழ்வதை நான் மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாக நினைக்கிறேன் நன்றி சார் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் கண்டிப்பாக நீங்கள் மேடையில் வந்திருக்கும் திருப்பூர் சூப்பரன் சார் அவர்களுக்கும் அமாகரேஷன் சிவா சார் அவர்களுக்கும் நாசா சார் அவர்களுக்கும் உதயகுமார் சார் அவர்களுக்கும் மற்றும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உள்ளே வந்தோடனே வந்து ட்ரெய்லரும் சாங்கும் இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு யார் ஃபோட்டோகிராஃபின்னு தெரியல ரொம்ப நல்லா இருக்கு யாரும் நல்லா பண்ணியிருக்காங்களேன்னு நினச்சிட்டே இருந்தேன் செந்தில் அப்படிங்கிறது எனக்கு தெரியல ரொம்ப சூப்பர் நல்லா இருந்துச்சு பல எல்லாமே சாரோட ஆசையோட இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருக்கு வாழ்த்துக்கள் கோகுல் திரும்ப கோகுலும் அவங்க பிரதரும் இன்றைக்கி வந்து புரொடியூசர் ஆகிருக்கிறாங்க சந்தோஷமாக இருக்குது இந்த படம் உங்கள் அப்பா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் படம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கணும் வாழ்த்துக்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் தான் இண்டஸ்ட்ரியில் உங்களை எதிர்பார்த்து இருக்கோம் நல்லபடியாக வாங்க அஸ்வினுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த டீம் மொத்த பேருக்குமே என்ன என்னுடைய வாழ்த்துக்கள் ட்ரெய்லர் பார்த்தேன் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சாங்ஸ் வந்து இன்னைக்கு வந்து என்னையோட இந்த விழாவோட நாயகன் வந்து மியூசிக் டைரக்டர் நல்லா இருந்துச்சு சாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு ஏன்னா ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து சாங் ரொம்ப முக்கியமாக இருக்கும் நம்ம படம் வந்து போ போய் சேர்கிறதுக்கு முன்னாடி சாங் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிடும் அப்புறம் படத்தோட வெற்றிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த வகையில் இந்த படத்தில் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ரெய்லர் நல்லா இருந்தது இங்கே வந்தவங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஏன்னா காமெடி படம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க டப்புனு ஒரு காமெடி படம் பண்ணிடலாங்கிறது நார்மல் மூவி எடுக்கிறத விட காமெடி தான் ரொம்ப கஷ்டமான விஷயம் பட் அந்த படம் பண்ணி அந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் இங்கே வந்துருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஃபஸ்ட்டு படம் டைரக்டர்னு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஏன்னா கொஞ்சம் கூட வந்து கன்ஃபியூஷனே இல்லாமல் ஒரு அழகாக ஒரு டைலாக் ரைட்டரையும் வச்சுக்கிட்டு ஏன்னா ரவி மரியா புகழ் இவங்கெல்லாம் வந்து ஒரு என்ன அல்வா சாப்பிட்ற மாதிரி இவங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆர்டிஸ்ட் நடிகர்கள் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க இந்த டீமை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கறதுக்கான எல்லா வழியும் இருந்தாலுமே இயக்குனர் வந்து அதை சாமர்த்தியமாக அதை தான் முடியும் ட்ரெய்லர்லே தெரியுது அவருடைய ஒர்க்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இது வந்து ஃபோர் இடியட்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க நாலு பேர் தான் இருக்காங்க ஃப ரவி முறையும் சேர்த்து ஃபைவ் இடியட்ஸ்ஸும் போட்டிருக்கலாம் ஓ அப்படியா ஓகே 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 ஸோ நல்ல டைட்டிலும் ரொம்ப கேட்சிங்காக இருக்குது ரொம்ப அருமையான டைட்டில் இந்த டைம் இருக்கிறதுனால ரொம்ப நான் பேச விரும்பல இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் கோகுல் அவங்க பிரதர் வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஆகணும்னு வாழ்த்தி வணங்குறேன் நன்றி